என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள் இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கான பரீட்சையை நேற்று மக்கள் எழுதிவிட்டார்கள். அடுத்து ஜூன் மாதம் நான்காம் தேதி அதனுடைய முடிவுகள் வரும். அதற்கு உள்ளாக இந்தியா முழுவதற்கும் இன்னும் ஆறு கட்டங்கள் தேர்தல் இருக்கிறது. மொத்தமாக ஏழு கட்டங்களாக இந்தியா முழுவதும் இந்த தேர்தல் நடத்தப்படுகிறது. முதல் கட்டத்திலேயே தமிழ்நாடு உள்பட இந்தியா முழுவதற்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் இன்று தேர்தல் நடந்துவிட்டது. இந்த முதல் கட்ட தேர்தலில் தமிழ்நாட்டில் இன்று முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் வாக்குப்பதிவுகள் அமைதியான முறையில எந்த ஒரு பிரச்சனைகளும் இன்றி எங்கும் எந்த வன்முறைகளும் நிகழாத வண்ணம் தமிழ்நாட்டில் தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. ஒரு சில இடங்களில் சில பிரச்சனைகள் நடந்தேறி இருக்கிறது. அரக்கோணத்துல கள்ள ஓட்டு போட்டதாக வழக்கறிஞர் பாலு அவர்கள் வந்து ரோட்ல உட்கார்ந்து தர்ணா பண்ணியிருக்காரு. இது போல சில இடங்களில் நடந்திருந்தாலும் கூட பல இடங்கள்ல கேட்பதற்கு நாதி இல்லாததுனால கள்ள ஓட்டு கும்பல் வந்துட்டு கள்ள ஓட்டு போட்ட சம்பவங்களும் அரங்கேறி இருக்கிறது தமிழ்நாட்டில். இப்படி அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில சம்பவங்கள் அரங்கேறி இருந்தாலும் கூட தமிழ்நாட்டில் எந்த ஒரு வன்முறைகளும் சொல்லிக் கொள்ளும்படியாக இல்லை. அமைதியான முறையில் தான் தமிழ்நாட்டில் தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. தமிழ்நாடு முழுவதற்கும் பதிவான வாக்குகள் சதவீதத்தின் அடிப்படையில எழுபத்தி இரண்டு புள்ளி ஒன்பது சதவீதம் வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட எழுபத்தி மூன்று விழுக்காடு வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. மீதமுள்ள இருபத்தி ஏழு விழுக்காடு வாக்குகள் ஏன் பதிவாகவில்லை என்ற கேள்வி ஒவ்வொரு தேர்தலிலும் மக்கள் மனதில் எழுந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் என்பது ஜனநாயக உரிமை, அது நம்முடைய கடமை. இந்த தேசத்தின் குடிமகனில் நானும் ஒருவன், இந்த தேசத்தில் எனக்கும் சம உரிமை இருக்கிறது என்பதை நிரூபிக்கின்ற இடம்தான் இந்த தேர்தல். நான் என்னுடைய சொந்த ஊர்ல என்னுடைய ஜனநாயக கடமையை நான் ஆற்றியிருக்கிறேன். நானும் என் மனைவியும் இருவரும் சென்று காலை ஏழரை மணிக்கு எங்களுடைய வாக்கை பதிவு செய்து விட்டோம். இதை நாம் ஒவ்வொருவரும் தங்களுடைய உரிமையாகவும் தங்களுடைய கடமையாகவும் இதை எடுத்துக்கொள்ளணும்னா, இதை கூட நீங்கள் செய்ய முன் வரல அப்படின்னா நீங்கள் இந்த தேசத்தில் வாழ்வதற்கு தகுதியற்றவர்கள். ஒரு சாமானிய குடிமகன் வாக்கே செலுத்தல இந்த நாட்டுக்கு அப்படின்னா நாட்டில் எந்த பிரச்சனை நடந்தாலும் கேள்வி கேட்கறதுக்கு உனக்கு உரிமை இல்லை. உனக்கு ஒரு அரசாங்கத்தின் சலுகை உனக்கு கிடைக்கலனா அதை கேள்வி கேட்க உனக்கு உரிமை இல்லை. அரசாங்கம் மக்கள் மீது பல திணிப்புகளை நடத்துதுன்னா அதை கேள்வி கேட்கவும் உனக்கு உரிமை இல்லை. ஏன்னா இந்த நாட்டில் நீ இருப்பதற்கான அடையாளமான ஜனநாயக கடமையவே, வாக்கு உரிமையையே நீ சமர்ப்பிக்க தவறிடுற. இது வந்துட்டு ஒரு சாமானிய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அடிப்படை இது. இதை கூட நாம் தெரிந்து கொள்ளாமல் இதை கூட நாம் தெரிந்து கொள்ளாமல் வாக்களிக்காமல் இருக்கிறோம் என்றால் உண்மையிலேயே இது எவ்வளவு பெரிய குற்றம் என்பதை புரிந்து கொள்ளுங்க. இன்றைக்கு சூழ்நிலையில நீங்க வாக்களிக்காம இருக்கிறது நல்லதா கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனா இது காலப்போக்கில் பாருங்க, யார் ஒருவர் வாக்களிக்கலையோ அவர்களுக்கான இந்த நாட்டின் குடியுரிமையை பறிக்கின்ற காலம் கூட நாளைக்கு இந்த தேசத்துல சட்டம் இயற்றப்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதையெல்லாம் மக்கள் புரிஞ்சிக்கிங்க, அது நியாயமும் கூட. இப்படிப்பட்ட சட்டங்களை நாம் ஆதரிக்க தான் செய்யணும். இருபத்தி ஏழு விழுக்காடு மக்கள் வாக்களிக்கலனா இந்த மக்கள் யாராக இருப்பார்கள்? சாமானிய மக்கள் கிடையாது. கீழ்மட்டத்தில் இருப்பவர்களோ நடுத்தரத்தில் இருப்பவர்களோ இல்லை. அத்தனை பேரும் தேச அத்தனை பேரும் இந்த நாட்டிற்கு வரி கட்டுகின்ற இடத்தில் இருப்பவர்கள். அப்படின்னா பெரிய பண முதலைகள் தான் உண்மையிலேயே போய் ஜனநாயக கடமை ஆற்றுவதில்லை. இப்படிப்பட்டவர்களின் குடி உரிமையை பறிப்பதில் என்ன தவறு இருக்க போகிறது? இந்த நாட்டினுடைய மிக முக்கியமான அத்தனை உரிமைகளையும் அனுபவிக்கிறது இந்த பண முதலைகள் தான். மேல்மட்டத்தில் வாழ்கின்ற உயர்தர மக்கள் தான், பொருளாதாரத்தில் உயர்ந்திருக்கிறவர்கள் தான். இதையெல்லாம் மக்கள் புரிந்து கொள்ளணும். என்றைக்கு நூறு விழுக்காடு வாக்கு பதிவாகுதோ அப்பொழுதுதான் இந்த நாட்டில் மக்களுக்கு உண்மையாக விழிப்புணர்வு வந்திருக்கிறதுன்னு அர்த்தம். அன்றைக்கு உண்மையிலேயே நேர்மையானவர்கள் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும். ஆனா இன்றைக்கு நேர்மையானவர்கள் ஏன் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியவில்லை என்பதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. அதைத்தான் நாம் களத்தில் அன்றாடம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படி இப்படி தமிழ்நாட்டில் இப்படி தமிழ்நாட்டில் இப்படி தமிழ்நாட்டில் இருபத்தி ஏழு விழுக்காடு மக்கள் வாக்களிக்கல, எழுபத்தி மூன்று விழுக்காடு மக்கள் வாக்களித்திருப்பதாக இந்திய தேர்தல் ஆணையம் வந்துட்டு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. பீகார்லயும் உத்தரப்பிரதேசத்திலையும் மிக குறைவான வாக்கு பதிவாகி இருக்கிறது. அதே போன்று அதிகமான வாக்கு எழுபத்தி ஏழு விழுக்காடு வாக்கு பதிவாகி இருக்கிறது மேற்கு வங்கத்துல. மேற்கு வங்கத்துல இன்றைக்கு நடந்த அந்த தேர்தலில் எழுபத்தி ஏழு விழுக்காடு வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. இந்தியாவில் மிகவும் அதிகமாக இன்று நடைபெற்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் அப்படின்னா மேற்கு வங்கம் தான். மிகவும் குறைவாக பதிவான வாக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய சென்னையில அறுபத்தி மூன்று புள்ளி மத்திய சென்னையில அறுபத்தி மூன்று புள்ளி முப்பத்தி ஐந்து விழுக்காடு வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. தமிழ்நாட்டில் அதிக வாக்குகள் பதிவான தொகுதி அப்படின்னு பார்த்தா கள்ளக்குறிச்சி தொகுதி. இந்த தொகுதியில எழுபத்தி ஐந்து புள்ளி அறுபத்தி ஏழு விழுக்காடுகள் பதிவாகி இருக்கிறது கள்ளக்குறிச்சியில. அதே போல தருமபுரியில எழுபத்தி ஐந்து, சிதம்பரம் எழுபத்தி நான்கு, பெரம்பலூர் எழுபத்தி நான்கு, நாமக்கல் எழுபத்தி நான்கு, கரூர் எழுபத்தி நான்கு, அரக்கோணம் எழுபத்தி மூன்று, சேலம் எழுபத்தி மூன்று, விழுப்புரம் எழுபத்தி மூன்று, ஆரணி எழுபத்தி மூன்று, திருவண்ணாமலை எழுபத்தி மூன்று, வேலூர் எழுபத்தி மூன்று, காஞ்சிபுரம் எழுபத்தி இரண்டு, கிருஷ்ணகிரி எழுபத்தி இரண்டு, கடலூர் எழுபத்தி இரண்டு, விருதுநகர் எழுபத்தி இரண்டு, பொள்ளாச்சி எழுபத்தி இரண்டு, அதே போல நாகப்பட்டினம் எழுபத்தி இரண்டு, திருப்பூர் எழுபத்தி இரண்டு, திருவள்ளூர் எழுபத்தி ஒன்று, தேனி எழுபத்தி ஒன்று, மயிலாடுதுறை எழுபத்தி ஒன்று, ஈரோடு எழுபத்தி ஒன்று, திண்டுக்கல் எழுபத்தி ஒன்று, திருச்சி எழுபத்தி ஒன்று, கோவை எழுபத்தி ஒன்று, நீலகிரி எழுபத்தி ஒன்று, தென்காசி எழுபத்தி ஒன்று, சிவகங்கை எழுபத்தி ஒன்று, ராமநாதபுரம் எழுபத்தி ஒன்று, தூத்துக்குடி எழுபது, திருநெல்வேலி எழுபது, கன்னியாகுமரி எழுபது, தஞ்சாவூர் அறுபத்தி ஒன்பது, ஸ்ரீபெரும்புதூர் அறுபத்தி ஒன்பது, வடசென்னை அறுபத்தி ஒன்பது, மதுரை அறுபத்தி எட்டு, தென் சென்னை அறுபத்தி ஏழு, மத்திய சென்னை அறுபத்தி ஏழு, இப்படி தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது தொகுதி வாரியாக இந்த வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. இந்த பதிவாகி இருக்கின்ற வாக்குகளின் முடிவுகள் வந்துட்டு ஜூன் மாதம் நான்காம் தேதி நமக்கு அதற்கான தேர்தல் முடிவுகள் வந்துவிடும். அதுவரையில் நாம் பொறுத்திருக்க வேண்டிய சூழல் இருந்தாலும் இந்தியா முழுவதற்கும் இன்னும் ஆறு கட்டங்கள் தேர்தல் நடக்கவிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருபத்தி ஐந்து நாட்களாக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு தேர்தல் பெருவிழா நடந்து கொண்டிருந்தது. இந்த பெருவிழாவில் முக்கியமான அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் மட்டும் அல்லாது நிறைய சுயேட்சை வேட்பாளர்களும் பல இடங்கள்ல போட்டியிட்டு இருக்கிறார்கள். இவர்கள் இந்த கடுமையான வெயில் காலகட்டத்தில் இந்த தேர்தல் களத்துல அனல் பறக்க இவர்கள் பிரச்சாரம் செய்தார்கள். இந்த அனல் பறக்க அவர்கள் செய்த பிரச்சாரம், இந்த வெயிலில் அவர்கள் உழைத்த உழைப்பிற்கான ஊதியம் என்பது ஜூன் நான்காம் தேதி யாருக்கு எவ்வளவு என்பதை மக்கள் எழுதியிருப்பார்கள். அதை ஜூன் நான்காம் தேதி நாம் பார்த்து அனைவரும் அறிந்து கொள்ளுவோம். மக்கள் எழுதியிருக்கின்ற தீர்ப்பு இறுதி தீர்ப்பாக இருந்தாலும் அந்த தீர்ப்பில் ஒரு நியாயமும் நேர்மையும் இருந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த தீர்ப்பில் நியாயமும் நீதியும் இருந்ததா அப்படின்னா இல்ல. அதைத்தான் நம்ம இன்னொரு காணொலியில் பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகள்.